ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்ட் டுவெண்ட்டி செவன் வீடியோ தான் பார்க்க போகிறோம் டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸில். ஸோ பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நம்ம பாமினி அண்ட் விஜயநகர் பேரரசு அந்த லெசனுடைய பத்து கொஷின் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோ பதிவில் ஒரு பதினாறு டு பதினஞ்சு டு பதினாறு கேள்விகள் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது இதுவுமே வந்து பாமினி அண்ட் விஜயநகர் கிங்டம்ஸ், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கொஷினாக பார்த்துடலாம். பாமின அரசு பாமி பாமினி அரசினை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. இது நமக்கு தெரிஞ்சது தான், நேற்றே வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். பாம்பன் ஷா அவர்கள் தான் வந்து பாமினி அரசை தோற்றுவித்தது, ஓகேங்களா? பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் அலாவுதீன் ஹசன், ஹசன்னா என்னன்னா கங்கு எனவும் அறியப்பட்டார், ஓகேங்களா? ஹசன் கங்கு அப்படின்ட்டும் சொல்லுவாங்க, இல்லை அலாவுதீன் ஹசன் அப்படின்னு சொல்லுவாங்க. தௌலதாபாத் நகரை கைப்பற்றி பாம்பன் ஷா என்ற பெயரில் தம்மையே சுல்தானாக அறிவித்து கொண்டார். டெல்லி சுல்தான் முகமது பின் துக்ளக்கிற்கு எதிராக இத்துருக்கி துருக்கிய அதிகாரி மேற்கொண்ட கலக நடவடிக்கையை ஏன் ஏனைய படைத்தளபதிகளையும் ஆதரித்தனர். இரண்டு ஆண்டுகளில் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தமது தலைநகரை குல் குல்பர்காவிற்கு மாற்றினார். ஃபஸ்ட்டு வந்து தௌலதாபாத்தில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறமா குல்பர்காவுக்கு மாற்றிட்டாங்க, சரிங்களா? ஸோ அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தான் வந்து பாமினி அரசை தோற்றுவித்தது, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடம் கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிரோஷா பாமினி, ஓகேங்களா? ஸோ ஃபிரோஷா பாமினி அவர்கள் தான் வந்து தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடத்தை வந்து கட்டினது, ஓகேங்களா? ஸோ பாமினி ராஜ்யத்தின் ஆட்சியாளரான ஃபிரோஷா பாமினி எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ஹக்கீம் ஹசன் கிலானி மற்றும் சையத் முகமது கசாமி ஆகியோரின் உதவியுடன் தௌலபா தௌலதாபாத் அருகே ஒரு வானியல் ஆய்வு கட்டு ஆய்வகத்தை கட்டினார், ஓகேங்களா? யாரோட உதவி? இந்த ரெண்டு பேர், ஹக்கீம் ஹசன் கிலானி, சையத் முகமது கசாமி, ஓகேங்களா? பாமினி ஒரு கவிஞரும் எழுத்தாளரும் ஆவர். இவர் வானியலை ஊக்குவித்தார், அந்த வா அந்த அஸ்ட்ரானமி பற்றிலாம் படிக்கிறதுக்கு ஊக்குவிச்சார் மற்றும் நிர்வாகத்தில் இந்துக்களை இணைத்தார், ஓகேங்களா? அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனில் ஹிந்துஸையும் வந்து அவர் ஆட் பண்ணார். நெக்ஸ்ட்டு, கேரளாவின் ஆட்சி ஆட்சியாளரான நரசிம்மராயை தோற்கடித்த பெரார் மாகாணத்தை ஃபிரோஷா வென்றார், ஓகேங்களா? யாரை தோற்கடிச்சு? நரசிம்மராயை தோற்கடிச்சு பெரார் அப்படின்ற ஒரு மாகாணத்தை வந்து அவர் வெல்றாரு. அவர் விஜயநகரத்தின் ஆட்சியாளரான முதல் முதலாம் தேவராயை தோற்கடித்தார். அதே மாதிரி தேவரா தேவராயர் ஒன், ஓகேங்களா? தேவராஜா ஒன் அவரையும் வந்து தோக்கடிச்சது வந்து யாருன்னா வந்து ஃபிரோஷா பாமினி. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சங்க வம்சத்தின் கடைசி மன்னர் யாருன்னா இரண்டாம் விருப்பக்ஷர். ஓகேங்களா? ஸோ மொத்தம் நமக்கு வந்து நாலு வம்சம் இருந்துச்சு. எந்த விஜயநகர பேரரசில் நாலு வம்சம் இருந்துச்சு. என்னது? சங்கமா, சாலுவா, துளுவா, அரவிடு. ஓகேங்களா? ஸோ இந்த இவ இயர்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். சங்கமா இயர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு. அதுக்கப்புறமா சாலுவா வந்து நானூற்றி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு. துளுவா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது. ஓகேங்களா? சாரி. நெக்ஸ்ட் வந்து அரவிடு. அரவிடு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ மூணு தலைமுறையாக வந்திருக்கு. Thirteenth century, fourteenth century, fifteenth century, சிக்ஸ்டீன்த்தில் பாதி பாதி செஞ்சுரி வந்து இவங்க இருந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ பாருங்கள், இங்கே இரண்டாம் தேவராயருக்கு பின்னர் அர பேரரசு ஆபத்தான சூழலுக்கு உண்டானது. விஜயநகர் பேரரசின் திறமை மிக்க படைத்தளபதியான சாளுவ நரசிம்மர் இச்சூழலை பயன்படுத்தி கொண்டார். அவர் சங்கம வம்சத்தின் கடைசி அரசரான இரண்டாம் விருப்பக்ஷி, இதை பாருங்க, சங்கம வம்சத்தின் கடைசி அரசரான இரண்டாம் விருப்பக்ஷி ராயரை கொலை செய்துவிட்டு தம்மையே பேரரசராக அறிவித்து கொண்டார். யாரு? நரசிம்மர். ஓகேங்களா? ஆனால் அவருடைய மரணத்துடன் அவரால் உருவாக்கப்பட்ட சாளுவ வம்சமும் முடிவுக்கு வந்தது. அவருக்கு பிறகு திறமை மிகுந்த படைத்தளபதியான நரசநாயக்கர் அரியணையை கைப்பற்ற துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடக்கி வைத்தார். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து சாளுவ வம்சம் முடிஞ்சு துளுவ வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, விஜயநகர பேரரசில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழா எதுனா மகாநவமி. அதுக்கு ராமநவமின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு வந்து இதில் வந்து புக்கில் வந்து தமிழில் வந்து ராமநவமின்னு கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷ் புக்கில் வந்து மகாநவமி அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் விஜயநகர் பேரரசில் வந்து கொண்டாடப்படும் ஒரு முக்கிய திருவிழா வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநவமி. ஓகேங்களா? இல்லைன்னா மகாநவமி. ஓகே, ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மெடாஸ் டெய்லர் யாரின் மரணம் பாகினி அரசின் முடிவுக்கு ஆரம்பம் என்று கருதினார்? யா இது வந்து ஒரு அவுட் ஆஃப் புக் கொஷின். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. மெடாஸ் டெய்லர் அப்படின்றவர் வந்து முகமது கவானுடைய மரணம் வந்து யா எதுக்கு முடிவாக இருந்துச்சுன்னா பாமினி பேரரசுடைய முடிவுக்கு ஆரம்பமாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பாமினி அரசால் குல்பர்காவில் இருந்து பீடாருக்கு தலைநகரை மாற்றியவர் யார்?
அதாவது குல்பர்கால தான் வந்து இது இருந்துச்சு, கேபிட்டல் இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு பீடாருக்கு மாற்றினாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அகமது ஷா ஒன். ஓகேங்களா? முகமது அஹமத் ஷா தான் லாஸ்ட் இதுலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மோல் முதலாம் அகமது ஷா தான் வந்து பிடார், அதாவது குல்பர்கால இருந்து பிடாருக்கு வந்து தலைநகரை மாற்றினது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். இந்த சைடு வந்து உங்களுக்கு பயணிகள் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து விஜயநகர ஆட்சியாளர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டு பயணிகள். இவங்க எந்தெந்த ஆட்சியாளர்கள் டைமில் இவங்க வந்தாங்க அப்படின்ட்டு. நிக்கோலா டி காண்டி அப்படின்றவர் வந்து தேவராயர் டூ. ஓகேங்களா? இரண்டாம் தேவராயர் ஆட்சி செஞ்சப்ப நிக்கோலா டி காண்டி வந்தாங்க. டொமினோ பயஸ் வந்து எப்போ வந்தார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் ஆட்சியில் இருந்தப்ப. நெக்ஸ்ட்டு பெர்னோனுக்ஸ். ஓகேங்களா? அவர் யார் பீரியடில் வந்தார்னா அச்சுதராயர். அப்துல் ரசாக் வந்து தேவராயர் ஒன், முதலாம் தேவராயர். ஓகேங்களா? ஸோ இங்கே இவங்களுடைய பயணிகள் டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. அவர் எந்த கண்ட்ரிலேருந்து வந்தாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆட்சியாளர்கள் வந்து ஒரு சிலருக்கு கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலருக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் இது இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதில் எல்லாமே நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், இபுன் பத்தூதா வந்து எந்த நாட்டை சேர்ந்த பயணியர்னா மொரோக்கோ. ஓகேங்களா? பாரசீக பயணியான அப்து அப்துல் ரசாக், பாரசீக பய பர்ஷியன் ட்ராவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரசாக். ரஷ்ய பயணி வந்து நிக்கட்டின். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து டொமிங்கோ வந்து போர் போர்ச்சுகீஸ், டொமிங்கோ வந்து போர்ச்சுகீஸ். ஓகே, அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க. முகமது கவான் எந்த குற்றத்துக்காக கொலை செய்யப்பட்டார்? எந்த குற்றத்துக்காகனா போலியான சே தேச துரோக குட் குற்றச்சாடு குற்றச்சாட்டு. அவர் மேலே வந்து போலியாக ஒரு வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சதுனால அவர் வந்து கொல்லப்பட்டுருவார். ஓகேங்களா? ஸோ அது எப்படி நடந்ததுன்ட்டு ஒரு டீட்டெயிலாக பார்க்கலாம். முகமது கவான் அறிமுகப்படுத்திய நிர்வாக சீர்திருத்தங்கள் அரசின் நிலையை உயர்த்தின. அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் பாலிசிஸ் வந்து என்ன ஆச்சுன்னா நம்ம கவர்மெண்ட்டை வந்து நல்லா பூம் பண்ண வச்சுது. ஆனால் மாகாண தலைவர்களுக்கு தரப்பட்ட அதிகாரங்கள் குறைக்கப்பட்டன. அவர்களில் பலர் தக்காணத்தை சேர்ந்தவர்கள் ஆவர். தக்காணத்தில் அவர்களிடையே இரு பிரிவுகள் உண்டாகின. என்னாச்சு? முஸ்லீம் தக்கானகள், அதாவது தக்கான முஸ்லீம்கள், அப்புறமா வெளியிலிருந்து வந்த முஸ்லீம்கள் அப்படின்ட்டு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? இவ்விரு பிரிவினருக்கிடையே ஏற்பட்ட மோதலால் நிர்வாக சீர்குலையும் வீழ்ச்சியும் அடை ஏற்பட்டன. நல்லா போயிட்டு இருந்த அரசு வந்து இந்த மாதிரி ரெண்டாக பிரிஞ்சதுனால நிர்வாகமும் அட்மினிஸ்ட்ரேஷனும் டவுன் ஆச்சு. இந்த போட்டியில் கவ கவான் என்ன ஆச்சு? செத்துடுறாரு. ஓகேங்களா? கவானின் வளர்ச்சியால் பொறாமை கொண்ட அவர்கள் கவான் சுல்தானுக்கு எதிராக சதி செய்கிறார் கவான் சுல்தானுக்கு எதிராக சதி செய்கிறார் என்னும் போலி கடிதத்தை தயாரித்து சுல்தானின் கைகளில் கிடைக்கும்படி செய்தனர். ஏற்கனவே கவான் தன் மீது ஆதிக்கம் செலுத்ததாக எண்ணிய சுல்தான் அவர் மீது அதிருப்தி கொண்டு என்ன பண்ணிடுறாங்க? கொலை செஞ்சிடுறாங்க. ஓகேங்களா? இதான் இதான் அந்த பின்னணி. ஓகே, ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். விஜயநகரம் எந்த பெயரில் அழைக்கப்பட்டது? விஜயநகரத்துக்கு எல்லாமே இந்த நாலுமே விஜயநகரத்துடைய பெயர் தான். பிஜாநகர், விருப்பாக்ஷபுரம், அதுக்கப்புறமா ஹொசலப்பட்டணம், ஓ ஹோசப்பட்டணம். ஓகேங்களா, ஹோசப்பட்டினம், வித்யாநகரம், இது நாலுமே வந்து விஜயநகரத்துடைய பெயர்கள் தான். நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? இது out of book question. Okay, விஜயநகரத்துக்கு பிஜாநகர், விருப்பாக்ஷபுரம், ஹோஸ்பட்டணம், விஜய் வித்யாநகரம், இது எல்லாமே வந்து விஜயநகரத்துடைய பெயர்கள் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, அச்சுதநாயர் காலத்தில் விஜயநகர பேரரசு எத்தனை ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்டதுன்னா அவருடைய காலத்தில் வந்து மொத்தம் பதினேழு ராஜ்யங்கள் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த ராஜ்யங்கள் அப்படின்னா கிங்டமை டிவைட் பண்ணுறது தான். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ராஜ்யா என்னும் மண்டலங்களாக நாடு பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு ராஜ்யத்திற்கும் ஒரு பிரதானி, அதாவது ஒரு கவர்னர் அப்படின்ட்டு நியமிக்கப்பட்டனர். ஹொசாலா, ராஜ்யா, அரக்கா, பரக்கூர், மங்களூர், முலவா முழுவாய் ஆகியன முக்கிய ராஜ்யங்கள் ஆகும். புது புதிய பகுதிகள் கைப்பற்றப்பட்டு இணைக்கப்பட்ட போது புதிய ராஜாக்கள் உருவாயின. ஆயிரத்தி நானூறில் தமிழக பகுதியில், நம்மளோட தமிழகத்தில் வந்து எத்தனை ராஜ்யங்கள் இருந்துச்சுன்னா சந்தகிரி சாரி சந்திரகிரி, படைவீடு, வ வலுத்தலம்பட்டு, திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் என ஐந்து ராஜ்யங்கள் இருந்தன. பிரதானி அரசவை உறுப்பினராகவோ அல்லது இராணுவ அதிகாரியாகவோ இருப்பார். ஸோ பிரதானினா ஆளுநர். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இது சின்ன ரா ராஜ்யம் ராஜாஸ் ராஜ்யாஸ் பற்றி ஒரு சின்ன ஒரு நோட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். விஜயநகர பேரரசின் வளத்தை குறிப்பிடும்போது கீழ்கண்டவற்றில் கவனிக்கவும். விஜயநகர பேரரசின் வளர்ச்சியை காரணம் அதன் விவசாயம், தொழிற்சாலை, வாணிபம். மாலிய மா மாநிலங்கள் நீர்ப்பாசன முறையை கடைபிடித்தது. தொழிற்சாலைக்கு மாநிலம் முக்கியத்துவம் கொடுத்தது. வாணிபம் உள்நாட்டு கடற்கரை ஓரம் வெளிநாட்டை சார்ந்தது. ஸோ இதனுடைய வரிசை என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்தது வந்து விவசாயம், தொழிற்சாலை, வாணிபம் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க நீர்ப்பாசனத்துக்கு வந்து அவங்க அந்த முறையை வந்து கடைபிடிச்சாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு என்ன நெக்ஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அந்த ட்ரேடிங், கடலோர் கட கடற்கரை ஓரம் ட்ரேடிங், அதுக்கப்புறமா எக்ஸ்போர்ட்டு, வெளிநாட்டை சார்ந்த ட்ரேடிங் எல்லாத்துக்குமே வந்து அவங்க இது பண்ணாங்க. ஸோ இது இது அப்படியே கரெக்டாக தான் இருக்குது, ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், விஜயநகர அரசில் கீழ்கண்ட எந்த வரி தொழிற்சாலை வரி என அழைக்கப்பட்டது? தொழிற்சாலை வரி, இது வந்து ஒரு out of book question, so note பண்ணிக்கோங்க. தொழிற்சாலை வரி அப்படின்றது வந்து தறி கடமை, செக்கு கடமை. ஓகேங்களா? இந்த ரெண்டு கடமைக்கு வந்து தொழிற்சாலை வரி வந்து அப்படின்ட்டு அதுக்கு தான் அது நேம் அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். முதலாம் ஹரிஹரா தன் நாட்டை ஸ்தலங்களாகவும் நாடுகளாகவும் எந்த மாதிரியின் அடிப்படையில் ஒழுங்கமைத்தார்னா கக்கத்தியாஸ் கக்கத்தியாஸ் அவங்க நட கக்கத்தியருடைய முறை அவங்களுடைய இது பின்பற்றி அவருடைய ஹரிஹரா வந்து ஹரிஹரா வந்து அவருடைய நாட்டை வந்து ஸ்தலங்கள் நாடுகள் அப்படின்ற மாதிரி அந்த அடிப்படையில் வந்து ஒழுங்கமைச்சார். சரிங்களா? கக்கத்தியஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். புகழ்பெற்ற விருபக்ஷ கோவில் அமைந்துள்ள இடம் வந்து ஹம்பி. ஸோ இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஹம்பியில் இருக்குது. ஸோ விருபக்ஷ கோவில் எங்கே எங்கே இருக்குது? ஹம்பி. கிழக்கு கர்நாடகாவில் துங்கபத்ரா நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் இருந்த இடம் தற்போது ஹம்பி என அழைக்கப்படுகிறது. ஹம்பி சீர்குலைந்து இடுபாடுகளாக காணப்படுகிறது. யுனெஸ்கோ ஹம்பியை பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது. ஸோ விஜயநகரம் அந்த பகுதி தான் இப்போ வந்து என்னன்னு சொல்கிறாங்க, ஹம்பின்னு சொல்கிறாங்க. அது வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா இடுபாடுகள்லாம் வந்து சீர்குலைந்து அப்படி ரொம்ப இடிஞ்சு அப்படி கிடக்கு. ஓகேங்களா? இதை வந்து இது வந்து ஒரு பாரம்பரிய சின்னமாக வந்து யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். ஸோ நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். விஜயநகரத்து ரோஜா வியாபாரிகளை பற்றி குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ராசக் அவர்கள் தான் வந்து அவருடைய சில கருத்துக்கள்லாம் வந்து சொல்லியிருப்பார். அதில் வந்து வி ரோஜா வியாபாரிகள் பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரசாக் தான். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஒரு போர்ச்சுகீஸை சேர்ந்த ஒரு பயணியர். ஓகேங்களா? அவர் இன்னும் சில சிலதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காரு. நம்ம புக்கில் இருக்குது இந்த இன்ஃபர்மேஷன்லாம், அதையும் பார்த்துக்கலாம். கைவினைகளையும் வினையர்களையும் வர்த்தகர்களையும் தனித்தனியே கில்டுகள் இருந்ததாக அப்துல் ரசாக் குறிப்பிட்டு குறிப்பிட்டுள்ளார். ஸோ இது ஒரு பாயிண்ட், இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். வேளாண்மையை முன்னேற்றம் அடைய செய்யும் பொருட்டு நில நில சுவாதர்கள் கோவில்களையும் நீர்ப்பாசனத்திலும் முதலீடு செய்தனர் அப்படின்ட்டு. அதாவது வேளாண்மையை வந்து அக்ரிகல்ச்சரை வந்து இன் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறதுக்காக அவங்க வந்து எல்லா எங்கெங்கெல்லாம் வந்து நீர்ப்பாசனத்தில் கோவிலெல்லாம் வந்து அவங்க முதலீடு போட்டாங்க அப்படின்றதும் வந்து யார் சொல்லியிருக்காருன்னா அப்துல் ரசாக் தான் வந்து குறிப்பிட்டிருக்கார். இவர் வந்து பாரசீக பயணியான அப் அப்துல் ரசாக் வந்து குறிப்பிட்டிருக்கார். ஓகேங்களா? கடைசி கொஷின், விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் வரி விதிப்பு முறையில் கீழ்கண்ட எந்த விதிமுறையை பின்பற்றினார்? ஸோ ஒரு டேக்ஸுக்கு வந்து என்ன மெத்தடை வந்து அவர் ஃபாலோ பண்ணார் அப்படின்னா, நில வருவாயானது நிலத்தின் தன்மை அடிப்படையில் நிர்ணயிக்கப்படி நிர்ணயிக்கப்பட்டது. தனியார் தொழில் நிறுவனங்களில் முதலாளிகள் தொழிற்சாலை வரியை செலுத்தினர். ஸோ அவர் இந்த ரெண்டுத்தையுமே தான், இந்த ரெண்டு விதியுமே தான் வந்து அவர் வந்து கடைபிடிச்சார். யார்? கிருஷ்ணதேவராயர். ஸோ ஆன்சர் வந்து ரெண்டுமே வரும், ஒன்று மற்றும் ரெண்டு ரெண்டுமே வரும். சரிங்களா? ஸோ இதோடு வந்து நம்ம பார்ட் டுவெண்ட்டி செவன் வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு கலந்த மாதிரி, அதாவது நம்ம இன்னும் ஹிஸ்ட்ரியில் வந்து என்ன முடிக்கல அப்படின்னா சவுத் இண்டியன் கிங்டம்ஸ் வந்து நம்ம முடிக்கல. அதுக்கப்புறமா வந்து இந்த ஜெயினிசம், புத்திசம் இருக்க கொஷின்ஸ்லாம் நம்ம முடிக்கல. ஸோ இது எல்லாமே வந்து கலந்த மாதிரி அடுத்தடுத்த ப பார்ட்டில் வந்து வரும். ஸோ ஏதாவது இதில் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா, இந்த கொஷின்லேயாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செஷனில் போடுங்க. அடுத்த வீடியோ பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி.